பொன்முடி நீங்க ஆர்ப்பாட்டத்தினுடைய வாசகத்தில் நீங்க கேட்டிருப்பீங்க அவர் பேசின வார்த்தை அப்படின்றது ஒரு விழாவில் ஒரு நாளாந்திர பேச்சாளர் கூட இந்த பேச்சை பேசுவதற்கு கூச்சப்படுவாங்க பெண்கள் மத்தியில பேசக்கூடிய வார்த்தைய ரொம்ப தாழ்வான முறையில் ஆபாச பேச்சாளர் தான் அவரு ஆவாச பேச்சாளர் அடல் சொல்லி பேச்சாளரை நீங்க அமைச்சராக வச்சிருக்க தான் எங்களுடைய வாதமே இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டமே அதுக்கு தான் அடல் சொல்லி பேச்சாளர் தான் பொன்முடி அந்த அடல் சொல்லி பேச்சாளரை போய் அமைச்சராக வச்சிருந்தீங்கன்னா இந்த நாட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் மன்னிப்பாங்களா ஸ்டாலின மண்டிப்பாங்களா ஸ்டாலின அவர் மன்னிப்பு கேட்டார் உடனே நாங்கள் விட்டுருணுமா அதே நேரத்தில் நாங்கள் திருப்பி எங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய பெண்களோ ஆண்களோ அவங்க குடும்பத்து பெண்களை நாங்கள் பேசியிருந்தா நீங்கள் விட்டுருப்பீங்களா இந்நேரம் விட்டுருப்பீங்களா தமிழ்நாட்டிலே இருக்கிற ஒரு சமுதாயத்தை சார்ந்த பெண்களை ஒரு சமுதாயத்தை சார்ந்த பெண்களை சார்ந்த பெண்களை சொல்ல கூட அப்படி ஒரு வார்த்தையை ஒரு அமைச்சர் பேசினால் இந்நேரம் ஸ்டாலின் தூக்கி போட்டிருக்க வேண்டும் வெளியேற்றி இருக்க வேண்டும் இந்நேரம் அமைச்சரையில் வைத்திருப்பதே அவருக்கு கேடு என்பதை மட்டும் நான் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன் இவ்வளவு மோசமாக பேசுறாமா ரோட்ல போறவங்க யாரையாவது ஒரு பெண்ணை கடுமையா திட்டினா கூட நாம பக்கத்துல இருக்க பாரு அந்த பொம்பளைன்றதுனால இப்படி திட்டிட்டு போறாங்க பாருன்னு சொல்லுவோம் ஒரு பெண்ணுக்கு பெண் கூட அப்படி பேச முடியாது ஒரு பெண்ணுக்கு பெண்கூட அப்படி ஒரு ஆபாச வார்த்தையை சொல்லி திட்ட முடியாது அந்த வார்த்தையை ஒரு அமைச்சராக இருக்கிற பொன்முடி கேவலமாக இந்த நாட்டிலே இருக்கிற பெண்களை பற்றி அவர் பேசி இருக்கிறார் என்று சொன்னால் அவர் ஆட்சியிலே இருக்கலாமா அமைச்சராக நீடிக்கலாமா நான் ஸ்டாலினை பார்த்து கேட்கிறேன் வாக்காளர்களிலேயே அதிக வாக்காளர்கள் பெண் வாக்காளர்கள் தான் அதிக வாக்காளர்கள் அந்த பெண் வாக்காளர்கள் ஓட்டு போட்டுத்தான் நீங்கள் உள்ளே உட்கார்ந்திருக்கிறீர்கள் அந்த பெண்களை ஒருவன் கேவலமாக பேசி இருக்கிறான் ஸ்டாலின் அவர்கள் தூக்கி தெருவில போட்டிருக்க வேண்டாமா தெருவில போட்டிருக்க வேண்டாமா உன் தங்கச்சிக்கே உறுத்திச்சே உடனே அவனை வெளியேறணும் சொல்லி ஒரு தங்கச்சி சொன்னதுக்கு பிறகுதான் ஒரு அறிவு எட்டுது அது வரைக்கும் அறிவு எட்டலையே அவன் பேசி வந்துருச்சு டிவியில அவன் பேச்சு பேசி வந்துருச்சு வாட்ஸ்அப்ல நான் உன் தங்கச்சி சொன்னதுக்கு பிறகுதான் ஓ இவன் தப்பு பண்ணியிருக்கான் அது வரைக்கும் நிதானத்திலேயே இல்லை இதை சொன்னதுக்கு பிறகுதான் நிதானத்தோடு விழிச்சு பார்த்து கட்சி பொறுப்புல இருந்து நீக்கி அவரை மன்னிப்பு கேட்க சொல்லிட்டாங்களா மன்னிப்பு கேட்டா சரியா போயிடுச்சா பெண்கள் மீது பட்ட கழகம் தீர்ந்துருமா தாய்மார்கள் மீது பட்ட கழகம் தீர்ந்துருமா தீராது அதனால மு ஸ்டாலின் அவர்களே நீங்கள் மூக்கு பொன்முடியை அமைச்சர் பதவியிலே இருந்து தூக்கி எறியாவிட்டால் அண்ணன் எடப்பாடியாரின் ஆணையை பெற்று அண்ணன் எடப்பாடியாரின் ஆணையை பெண்களை திரட்டி நாங்கள் ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து செய்து கொண்டே இருப்போம் அது உங்களுக்கு உரைக்காது என்ன உங்களுக்கு தெரியும் இன்னும் ஒன்பது மாசத்துல உங்க ஆட்சி போயிட போது அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு அதனால இப்படியே வச்சு ஓட்டிடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க ஒழுங்கா இப்பவே நீங்க வெளியே போ சொல்லிட்டீங்கன்னா தப்பிச்சீங்க அந்த எடப்பாடியார் முதலமைச்சராக வந்தவுடன் நடப்பதே வேறு இது போன்ற இழிவாக பேசக்கூடியவர்களை கைது செய்து சிறையிலே தள்ளி அந்த எடப்பாடியார் நடவடிக்கை எடுப்பார் எடுப்பார் என்பதை நான் இந்நேரத்தில் எச்சரிக்கையாக ஸ்டாலின் அரசுக்கு தெரிவித்து பொன்முடியை பதவி விலக்கே பொன்முடியை கைது செய் பொன்முடியை பதவி விலக்கே அமைச்சர் பதவியிலே இருந்து நீக்கே கைது செய் கைது செய் என்பதை நான் இந்த நேரத்திலே உறுதியாக தெரிவித்து கலந்து கொண்ட அனைவருக்கும் நீங்க வெயில்ல காயக்கூடாதுன்னு பந்தல் போட்டோம் வெயில்ல வந்து நம்ம பெண்கள் சோந்திரக்கூடாது சோற மாட்டாங்க ஏன்னா இது பொன்முடியை விளாசுறதுக்கு போட்ட பந்தல் இந்த பந்தல் அவனை வெளியேற்றுறதுக்கு போட்ட பந்தல் இந்த பந்தல் அவனை பதவியிலிருந்து நீக்கிறதுக்கு போடப்பட்ட பந்தல் கடைசியில் நீங்க எல்லாம் வெயிலில் வாடக்கூடாதுன்னு வருண பகவானே அந்த வெயிலை நிறுத்தி மழையை வேற தூவ வச்சிருக்கிறாரு அதனால வருண பகவானுக்கும் நன்றி தெரிவித்து நல்ல கடைசியா சொல்ற வாசகத்தை சத்தமா கடைசி வரைக்கும் இருக்கிறவங்க சொல்லணும் கைது செய் கைது செய் நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள